கோவையில் இந்தோ-ஏஐடி கூட்டு மாநாடு முதுகலை கல்வி வாய்ப்புகள் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவர்கள், கல்வி நிறுவனங்கள் பங்கேற்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய தொழில்நுட்ப நிறுவனம், எவர்கிரீன் கல்விக் குழுமம் ஆகிய கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து நடத்தும் இந்தோ-ஏஐடி கூட்டு மாநாடு 2025 கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள ஐடிசி welcome hotel வளாகத்தில் நாளை மாலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதில் முதன்மை விருந்தினராக டிஐடிசிஓவின் நிர்வாக இயக்குநர் திருமதி ஸ்வேதா சுமன் ஐஏஎஸ் பங்கேற்க உள்ளார். இது தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு கோவை பிரஸ் கிளப்பில் நடைபெற்றது. இதில் ஏஐடி கல்வி நிறுவனத்தின் நானோ தொழில்நுட்பத்துறையின் இயக்குநர் பிரணேஷ், காலநிலை மாற்றத்துறை தலைவர் மற்றும் பேராசிரியர் ஜெய் கோவிந்த் சிங், எவர்கிரீன் கல்வி குழுமத்தை சேர்ந்த கார்த்திகேயன் தர்மலிங்கம் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய அவர்கள், இந்தோ-ஏஐடி கூட்டு மாநாடு 2025 தாய்லாந்து நாட்டில் இயங்கி வரும் ஆசிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் வழங்கப்படும் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மேம்படிப்புகளுக்கான வாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வழங்கும் வகையில் நடத்தப்பட உள்ளது என்றனர். தமிழ்நாட்டு மாணவர்களின் நலன்களுக்காக தமிழ்நாடு மாநில அரசுடன் இணைந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்துவதாக தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆசிய தொழில்நுட்ப நிறுவனம் சார்பில் பல்துறை பேராசிரியர்கள், எவர்கிரீன் கல்வி குழும நிர்வாகிகள் பங்கேற்று இது தொடர்பாக விரிவாக விளக்க உள்ளனர். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் பங்கேற்கலாம் என்றும், முன்பதிவு மற்றும் தொடர்புக்கு 9500958989 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்தனர்.